ஹலோ கைஸ், எல்லாம் வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து Stellar Transformation season 2ஓட final episode 24th episode. So இந்த வீடியோக்கு லைக் போட்டு இந்த வீடியோ பாருங்கள். போன எபிசோட் பார்க்கலாம் வந்து பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ தான் கதையோட கண்டினியூட்டி உங்களுக்கு வந்து புரியும். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங் அப்போ டைட்டில் போட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீக்ரெட் ரூம், அந்த ரூமில் வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல அவனை சொல்லிட்டு இருக்கா டீட்டாங்க. ஸோ உனக்கு ரொம்பவுமே நன்றி. ஸோ 100 வருஷம் கஷ்டப்பட்டு அந்த சீலை பிரேக் பண்ணி ஒரு ஏன்ட்ட கொடுக்க போகிறேன், நீ மட்டும் கொடுக்கல அப்படின்னா அவன் உன்னால எங்கே அந்த உயிரோட போக முடியாது. அவனே வந்து அவனோட பவர் ரிலீஸ் பண்ண அவன் பார்த்தா சோல் ஸ்டேஜோட மிட் ஸ்டேஜில் இருக்கான். இந்த இடத்துல செவ் பாம்புன்னு வந்து ரிலீஸ் பண்ண அவன் சோல் ஸ்டேஜோட இயர்லி ஸ்டேஜில் இருந்தான். சோல் ஸ்டேஜ் தான் மூணாவது ஸ்டேஜ் வந்து. ஸோ எவ்வளோ தைரியம் தான் இங்கே வந்துருப்பேன்னு கேட்டுருக்கேன். இந்த இடத்துல இவனுமே சிரிச்சிட்டு வந்து சொல்லிட்டு இருப்பான், டேய் உனக்கு விஷயம் சொல்லுவா, அந்த சோட வச்சு உன்னால எல்லாம் வந்து கொல்ல முடியாது, அது ஒன்லி வந்து கீ தான். ஸோ 9 கீ இருந்தால் மட்டும்தான் வந்து இம்மார்டல் மேன்ஷன் வந்து ஓப்பன் முடியும். அந்த சோட வந்து நீ பெரிய மயிரன்லாம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்க தேவையில்லை, அது சரி எனக்கு கொல்ல முடியாது, முடிஞ்சா உன் என்ன கொண்டு பாரா அப்படின்னு அவனுமே வந்து அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கா. அந்த இடத்துல அதாவது கட் பண்ணி ஹீரோ வந்து கிடங்க. ஸோ ஹீரோ வந்து யோசிக்கிற இடத்துல ஸோ இந்த கோர் வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ண கண்டிப்பாக நான்சன் சோல் ரிலீம் வந்து ரீச் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ ஸ்டார் கல்டிவேஷனில் ஸோ நான் வந்து கண்டிப்பாக மீட்டியார் ரிலீமை ரீச் பண்ணுறோம் அப்படின்னு ஹீரோவும் பேசியிருக்கான். அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஊக்காங்க ப்ரொடெக்ட் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல சோல் கோர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோட அப்சர்வ் அவனோட டான் டைனுக்குள்ள போயிட்டு அவனோட உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேகரிக்க ஆரம்பிக்குது. ஸோ உடம்புக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எந்த யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ வெற்றிகரமாக மீட்டியார் ஸ்டேஜ்க்கு வந்து ரீச் பண்ணிட்டான். ஸோ நார்மல் வேர்ல்ட் கல்டிவேஷனில் நான்சன் சோல் ரிலீமோட இயர்லி ஸ்டேஜ்க்கு வந்து அவன் வந்து ரீச் பண்ணிட்டான். அந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறான் அந்த இடத்துல. ஸோ கேவில் இந்த வித்தியாசமான ஏதோ ஒரு பயங்கரமான ஸ்பிரிச்சுவலாக வந்துருக்கு, கண்டிப்பாக நான் போய் செக் பண்ண ஊக்காங்க, நீ இங்கே நான் போய் செக் பண்ண ஓகே நான் அங்கே இருக்கேன் அப்படின்னு ஊக்கம் சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோ உடம்புலேருந்து டார்க் எனர்ஜி கொஞ்சம் திருச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் இவனுங்களும் வந்து ஃபைட் ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பியர் வச்சு தடுத்துருக்கு, அவனுமே அவன் ஸ்வாட சண்டை போடுறான். இவனு ரெண்டு பேர் ஃபைட்டு வந்து இப்படியே வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து ஒன்று சொல்கிறான், டேய் உன்னால் உண்மையிலே என்னை தோக்கடிக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்கேன் இருக்கா, கண்டிப்பாக வந்து நான் டேரெக்டாக அவனை தோக்கடிப்பேன்னு சொல்லிட்டு அவனுமே அவன் ஸ்பியர் வச்சு அட்டாக் பண்ண, இவனுமே அவன் ஸ்வாட வச்சு டிஃபெண்ட் பண்ணுறான். ஸோ அவனுக்கு ரெண்டு பேருமே அட்டாக் பண்ணுறது டிஃபெண்ட் பண்ணுறது இப்படியே போயிட்டு இருக்கான். அவனையும் பார்த்தா அவன் ஃபயர் வச்சு அட்டாக் பண்ண, இவனை ஸ்பியர் வச்சு அட்டாக் பண்ண, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கட்டத்தில் அவனுமே திடீர்னு வந்து ஒரு மூவ் பண்ண அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வித்தியாசமான அவன் போட்ட ஃபார்மேஷன் உடஞ்சி அந்த இடமே ஆட அந்த இடம் பார்த்தா அவனுக்கு இருந்த ஸ்டேஜ் அப்படியே ஒதுக்குன்னு உள்ள போய்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அப்பதான் வந்து ஹீரோ வரான். சரி நான் வந்த நேரத்துக்கு வந்து உள்ள போயிட்டேன், கண்டிப்பாக கொஞ்சம் ஆபத்தாக இருந்தாலும் இல்லை கண்டிப்பாக எனக்கு நல்ல வேல்யூ இருக்கு நம்பர்கிட்ட ஹீரோ உள்ள குச்சி போய்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ வந்து அவங்களுக்கு தெரியாத மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பாறைக்கு பின்னாடி வந்து போக ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல இவனும் சொல்லிட்டு இருக்கான், ஸோ நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா, கண்டிப்பாக நீ அதில் செத்துற உயிரோட போக முடியும் நம்பர்னு கேட்டு இருக்க, எனக்கு என்னால பரவாயில்ல, கண்டிப்பாக அந்த இடத்துல இது எல்லாத்தையுமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை என்னால் கண்டிப்பாக கொல்ல முடியும், என்னோட ஒரு ஸ்டேஜ் அதிகமாக இருக்கா அப்படின்னு அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான எனர்ஜி பால் அமைச்சிடும். அதுலேருந்து எக்கச்சக்க ஐஸ் நீடில் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா ஐஸ் நீடில்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டாச் பண்ணிருக்கான், ஸ்பின் பண்ணி இந்த இடத்துல எல்லா ஐஸ் நீடிலுமே பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் ஸோ இந்த டீடாங் வந்து ஸோ தடுத்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு கடத்தில் அவனும் முடியல. அவனும் பார்த்தா ஒரு கடத்தில் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தர முடிய போகிறதுன்னு சொல்லிட்டு ஹீரோ இன்னும் மறைஞ்சுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இதெல்லாம் வந்து ஃபார்மேஷன் நான் நிறைய வச்சிருக்கேன், உன்னால் ஒன்றுமே பண்ண மாட்டேன். திடீர்னு அவனே பார்த்தீங்கன்னா ஒரு டிமானிக் உருவம் டிராகன் டைட்டாங் டிராகனாக பார்த்தீங்கன்னா இடத்துல உருவா இருக்க ஆரம்பிச்சான் இடத்துல. ஸோ மிட் ஸ்டேஜில் இருக்கான் சொல்கிறேன் இடத்துல அவனு சொல்லிட்டு இருக்கான். இப்போ அவன் ஸ்கேல்ஸும் ரொம்ப பவர்ஃபுல்லானதான், அது அந்த அட்டாக்லாம் ஒன்றுமே உரைக்கல. அவனுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் பாம்பா வந்து அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒன்றுமே தோல இடத்துல ஹீரோ நினைக்கலாம், சார் நான் கண்டிப்பாக இந்த தனியாக அந்த டிராகன் கூட சண்டை போடவே முடியாது, இந்த இடத்துல கண்டிப்பாக நான் உனக்கு ஹெல்ப் பண்ணி தான் வந்து சமாளிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ எப்போ உனக்கு வந்து கெட்டு போல ஒழுகு வருதா ஸ்வாடை கொடுத்து சரண்டானா அந்த ஹீரோ வந்து ஹீரோ பார்த்தோன்னே வந்து டேய் நீயுமே என்னோட ஸ்வாடை வந்து ஆப்டைன் பண்ண தான் இங்கே வந்திருக்கேடா, சீக்கிரம் அதான உன் இன்டென்ஷன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல இந்த டிராகனுமே வந்து சொல்லிட்டு இருக்கோம் டீட்டாங்குமே இந்த இடத்துல. ஸோ வந்து இன்னொரு சின்ன பையன் வந்து ஸ்வாடை வந்து ஆப்டைன் பண்ண வந்திருக்கானே, ஜேடு ஸ்வாட் எனக்கு தானா அப்படின்ட்டு அவன் சொல்லிருக்கான். இப்போதான் வந்து இந்த ரெட் ஸ்னேக்கு புரியுது. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து 9 டிராகன்ஸ், ஸோ இந்த 9 டிமனால் அதை சேர்ந்தவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நீ கார்டியன் லூ, நீ யாராக இருந்தாலும் கவலை இல்லை, உன்னோட இன்டென்ஷன் என்னவா இருந்தாலும் கவலை இல்லை, நீ மட்டும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி உனக்கு கொள்றதுக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னா சி இம்மார்டல் மேன் 9 ஸ்வாட்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணி இம்மார்டல் மேட்ச் ஓப்பன் பண்ணி அதுக்கு எக்கச்சக்க ட்ரெஷர்ஸ் எடுத்துக்கிறேன், என்ன சொல்ற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல அவனும் பேசிக்கிட்டே பார்த்தா அவனு டிமானிக் ரெட் ஸ்னேக் பைத்தானா முதல்ல உருவாகுறான். சோல் ஸ்டேஜோட இயர்லி ஸ்டேஜில் வந்து இருக்கான். இந்த இடத்துல அவனும் வந்து விட்டு அவன் பார்த்தா அந்த டிராகன் அட்டாக் பண்ற டிராகன் ரெண்டு பொடி பசங்க சேர்த்து என்ன அட்டாக் பண்றீங்க அப்படின்ட்டு அவனுமே பார்த்து அட்டாக் பண்றாங்க. இந்த இடத்துல வந்து டிராகனுக்கும் பைத்தானுக்கு நடுவில் பயங்கரமான ஃபைட் நடக்குது. அந்த இடத்துல சுற்றிக்கிற இடத்துல உடச்சிருக்காங்க. ஸோ அதில் இருக்கிற வழிகளில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா தாவி தாவி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக தக்க சமயம் வருது, நான் வெயிட் பண்ணி அவனை கண்டிப்பாக இந்த இடத்துல ஒவ்வொருத்தருமே தனியாக சமாளிக்க முடியாது யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேருமே பயங்கர கொடூரமாக ஃபைட் பண்ணுறாங்க. ஒருத்தர் மாற்றி மாற்றி ஒருத்தர் பைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ வந்து போதும் விட்டு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிராகன் சொல்லிட்டு விடாம பார்த்தா பைத்தான் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் மாற்றி அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் போனால் ரெண்டு பேரும் ஒவ்வொரு இடத்துல போய் பொசிஷனை பிடிச்சி திரும்பவும் பார்த்தா அட்டாக் பண்ண வர இந்த இடத்துல பார்த்தா டிராகன் வந்து பைத்தான் ஒட்டமாக ஃபுல்லாக கிழிச்சு எரிஞ்சிட்டு அவனுக்கு கீழே போய் விழுந்துடுறான். ஸோ அவனை பார்த்தா ஸ்பியர் வச்சு அட்டாக் பண்ண அந்த ஸ்பியரை ஹீரோ நல்ல வழியில் தான் எடுத்திருப்பான். நீ வந்து ஒத்துக்கிட்டு நான் இதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டேன், ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை கொல்லலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே இப்போ தான் பிளான் பண்ணி போயிருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றும் போட முடியாது, முடிஞ்சா ட்ரை பண்ணுங்கடா அப்படி இந்த இடத்துல ஒன்று விடாம அட்டாக் பண்ணிருக்கேன். ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னேக்கும் பார்த்தீங்கன்னா விடாம இந்த டிராகன் அட்டாக் பண்ணுறாங்க. அந்த டிராகன் பார்த்தீங்கன்னா ஹீரோ துரத்திட்டு போயிட்டு இருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பிரிச்சுவல் அந்த ஸ்பியரை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ விடாம அட்டாக் பண்ணுறாங்க. ஹீரோ அந்த ஸ்வாடு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பைத்தான் தடுத்துட்டு போய் திரும்ப அடிச்சிட்டு இருக்கு. ஸோ பைத்தான் அடிச்சு கீழே படுக்கிற ஹீரோ அட்டாக் பண்ணாலும் அவன் செதில்கள் மூலியமா எக்கச்ச அட்டாக் பண்ண. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஜஸ்ட் வந்து தப்பிச்சிருக்கா. இந்த இடத்துல பைத்தானை எந்திரிச்சு இந்த இடத்துல. ஸோ விடாம ரெண்டு பேருமே ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபயரே, அது பார்த்தீங்கன்னா என்னோட ப்ளூ ஃப்ளேம், அந்த ஒரு பர்ஃபுல் ஃப்ளேம் இருக்கு, அந்த ஃப்ளேமே பார்த்தா துப்பிக்கிட்டு இருக்கு. ஒரு இடத்துல வந்து டிராகனோட ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா அவன் எரிச்சு பார்த்தீங்கன்னா வந்து உண்மையான உரு துறைச்சு டிமானி உருவ அழிச்சிட்டு இருந்ததுல இது நான் சொல்லிருக்கேன், டி நான் வந்து என்னோட டிமான் பாடி வந்து அழிஞ்சிருச்சு, நான் என்னோட கல்டிவேஷன் வந்து அமைச்சிருக்கேன், இந்த இடத்துல எனக்கு உயிரோட விட்டுரு அப்படின்னு சொல்லிருக்கேன். அதெல்லாம் முடியாது, அவனை கண்டிப்பாக கொல்ல போறான். திடீர்னு அவனை பார்த்தீங்கன்னா சைடில் பின்னாடி கேதர் பண்ண இறஞ்சி திடீர்னு ஸ்னீக் அட்டாக் பண்ண. ஸோ அவன் கொஞ்சம் கூட அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. அந்த எனர்ஜி டேரெக்டாக பார்த்தா அவனை ஹிட் வச்சு கூட அவன் வந்து இது பண்ணலாம். உடனே அப்பதான் இன்ஸ்டண்ட்டாக ரெட் ஸ்னேக்கை பார்த்தா அதனால கொண்டுவான். சே இவன் வந்து ஸ்னேக்கான அட்டாக் பண்ணிட்டான். ஹீரோ உடனே சொல்லுவான், இந்த நேரத்தை விட அவனை வந்து சாகடிக்க முடியாதுன்னு தலைவனு வெறி வந்து அட்டாக் பண்ணுறது. ஹீரோட ஸ்பீட் பயங்கரமாக இருந்துட்டு இதில் டிராகன் சொல்றது உன்னோட ஸ்பீட் ஒன்றா அதிகமாக இருக்கலாம், ஆனால் அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த இடத்துல அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அவன் பவரை கொடுத்து அடிச்சிட்டு ஹீரோட உண்மை முடிஞ்சா வந்து ரிலீம் வயசுல பார்த்தீங்கன்னா டிராகன் ரொம்ப அதிகமாக இருக்கா. ஸோ இந்த இடத்துல டிராகனும் விடாம ஹீரோ அடிச்சிட்டு ஹீரோ அடிச்சு அடிச்சு தெரிச்சிட்டு போகுது. ஒட்டுனே அதனோட டீமானிக் உருவம் அந்த ஒரு டிராகன் ஃபார்முக்கு பற்றி வெளியே வந்துருக்கா. இதுக்கப்புறம் அவனால தப்பிக்கவே முடியாது, முடிந்தா தப்பிச்சுக்கடா அப்படின்னு அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஃபயர் இருந்து பார்த்தீங்கன்னா மீட்டியாரிக் டியர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ எவ்வளோ நேரம் வந்து ப்ரொடெக்ட் பண்ண தெரியல. ஹீரோ உடனே போயிட்டு ஒரு அடி அடிக்க அதுவும் கீழே வந்து விழுந்துரும். நான் ஆல்ரெடி வீக்காக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சீக்கிரம் அட்டாக் பண்ணுறான். ஹீரோ உன்னை கண்டிப்பாக கொண்டு அவன் அப்படின்னு தாலி ஸ்பீடால் சுற்றிக்கிட்டு இருந்த இடத்துல. ஸோ அந்த ஸ்பீட் வந்து என்னால் வந்து கண்டிப்பாக கணிக்க முடியிட்டு வந்த ஹீரோ பார்த்தா ஸ்பீரம் குஜால குச்சியில் குத்துட்டு போய் குத்தி நிற்க வச்சுக்க. ஸோ வந்து இது முடிஞ்சுட்டு அவனோட சிரிச்சுக்கிட்டு இருக்கான் ஹீரோ. இல்லையே இன்னும் முடியல குஜால ஹீரோ பின்னாடி வந்து குத்துவான் பிறகு இதை பார்த்தா அவனு சரியான ஷாக். அப்போ இது யாருன்னு பார்த்தா அது வந்து ஒரு இல்யூஷன் பாடி. அந்த இடத்துல வந்து நீ கண்டிப்பாக அப்படி பண்ணிருக்கக்கூடாதுன்னு அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் அட்டாக் ஒரு பயங்கரமான வந்து அடி வந்து அடிச்சுட்டா. ஸோ இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன், நான் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கையில் வைக்கிறப்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு அந்த ஒரு டிராகனும் அதே இடத்துல இறந்து போச்சு. இந்த இடத்துல ஹீரோ ஃபைனலாக அது வந்து முடிஞ்ச மெட்டாலிட்டி எல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படின்னா ரெண்டு சோல் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் வந்து ஒட்டம்பு வந்து இருக்கு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா பவர் யூஸ் பண்ணி பார்த்தா அந்த டிராகனோட கோரை தனியாக பிரிச்சு இருக்கலாம். ஸோ அந்த கோர் கண்டிப்பாக எனக்கு வரணும்னு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னேக் வந்து அந்த கோர் வந்து பிரிச்சு எடுக்கணும். அது கூடவே பார்த்தீங்கன்னா அந்த ஜேடு ஸ்வாடுமே இருக்குது. ஸோ இதுதான் அந்த இமார்டல் ஜேடு ஸ்வாடுன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாடுமே பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ளே எடுத்துக்கிறான். ஸோ சீக்கிரமாக அந்த கார்டியன்ஸ் வருவான்ட்டு பார்த்துட்டு அந்த இடத்துல ஸ்பேருமே தரமாக இருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த ஸ்பேரை கண்டிப்பாக தரமான பொருள் தான் எனக்கு வேணும். ஸோ சீக்கிரமாக அங்கே தான் நான் போய் ஆகணும் அப்படின்னு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டோக்கனை பார்த்தீங்கன்னா அந்த இடம் போடுறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து இந்த இடத்துல நம்ம ஊக்காங்கிட்ட வந்துருப்பான். ஊக்காங்கிட்ட பார்த்தா சொல்லிட்டு இருக்கான், டேய் தம்பி கரெக்டாக ஒரு வேல்யூபிளான பொருள் கிடைச்சு அப்படின்ட்டு இந்த இடத்துல soul stage soul mid stage ஒரு டிராகனோட கோர் இருக்கட்டும். அண்ணா இது ஒரு செம்ம வார்த்தை இருக்கேன், நீ வந்து என்னோட பவர் அப்சர்வ் பண்ணான்னு சொல்லிட்டு இருக்கேன். அண்ணா நான் ஆல்ரெடி வந்து நான்சன் சோல் ஸ்டேஜில் மிட் ஸ்டேஜில் இருக்கேன், இதனோட ஃபுல் எனர்ஜியுமே என்னால் வந்து அப்சர்வ் பண்ண முடியாது. வேஸ்ட் அதுனா சரி ஓகே நீ அப்சர்வ் பண்ணிட்டு கூட நான் அதுக்கப்புறம் அப்சர்வ் பண்ணிக்கிறேன். ஸோ முதல்ல வந்து நீ அப்சர்வ் பண்ண உனக்கு நான் ப்ரொடெக்ட் பண்ணுறேன், அப்புறம் நீ ப்ரொடெக்ட் பண்ணு. ஸோ கண்டிப்பாக என்னோட பவர் சீக்கிரமாக இன்க்ரீஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ஓகே பிக் பிரதர் நீங்கள் சொல்லிட்டீங்க கண்டிப்பாக அதை வந்து பண்ணுறோம் அப்படின்ட்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் மாதம் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க இடத்துல. நெக்ஸ்ட் கீழே பார்த்தா அந்த இடத்துக்கு எல்லா கார்டியன்ஸ் இருக்கா. கார்டியன் நம்பர் 1 பார்த்தா கீழே வந்து டோக்கன் அப்படின்னு போடுறான். அந்த டோக்கன் எடுத்துட்டு ஸோ 9 டீமன் ஆல்ஸ் இங்கே வந்து வந்திருக்காங்க அப்படி சொல்லுங்க. இதை கூட எல்லாம் மிரண்டு போயிருங்க. 9 டீமன்ஸ் அந்த டிராகன்ஸ் இங்கே வந்திருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ என்ன தான் இருக்கா திடீர்னு என்ன வந்துடுவான். நான் எல்லாருமே தெரியப்பட்டேன், வைஸ் கேப்டனும் இல்லை கேப்டன் இல்லை, அவங்க வந்து மேபி செத்து இருக்கலாம், அவங்க டோக்கன்ஸ் இல்லைன்றா இதை விட ஒருவேளை வைஸ் கேப்டன் கேப்டனும் அந்த 9 டீமன்ஸ் ஏதோ கோவப்படுத்திருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து சாக போகிறோமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கா. ஸோ கொஞ்சம் அந்த அமைதியாக இருங்க, இப்போ முக்கியமான விஷயம் நம்மள ஒரு லீடரை தேர்ந்தெடுக்கணும்னு இருக்கா. உடனே நம்பர் 1 சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ லீடர் தேர்ந்தெடுக்க ஸ்ட்ராங்கான ஒரு தான், என் கூட யாராவது சண்டை போட வரீங்களாடா கண்டிப்பாக அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இருக்க. ஆனால் வேற ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல நண்டு பையன் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாரும் ஊக்காங்க கிட்ட கூப்பிட்டு வரான். இந்த இடத்துல எல்லாருமே ஒன்றா வந்து பார்த்தா ஊக்காங்க பார்த்தீங்கன்னா வெறிய வரான். இந்த இடத்துல நம்பர் 1 சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல வந்து கேவ் மாஸ்டர் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்ட்ராங்கான லீடராக இருக்க முடியாது, முடிஞ்சா நான் தோக்கடிச்சு நீ வந்து லீடராக சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து ஊக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், ஓ இது ஒரு பர்ஃபெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி போலயே அப்படின்ற. ஸோ உனக்கு தைரியம் வந்து சேலஞ்ச் பண்ணு அப்படின்ட்டு அந்த இடத்துல நம்பர் 1 சொல்லிட்டு உட்காந்து உடனே அந்த சேலஞ்ச் என்ன பண்ணிட்டா போச்சு. ஆனால் எனக்கு ஆல்ரெடி கேவ் மாஸ்டர் யாருன்னு எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யாருன்னு எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே முடியாது. கார்டியன்ல அவரோட பவரை பற்றி எனக்கு இன்னுமே தெரியல, அவர் வந்து நிறைய வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கா. டேய் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, முடிஞ்சா சண்டைக்கு வாங்கடா அப்படின்ட்டு உட்காந்து கூப்பிட்டு இருக்கா. சரி ஓகே சண்டை போட்டு பார்த்துடலாம். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கார்டியன்ல வந்து அக்செப்ட் பண்ண இவர் இப்போ தான் வந்தாருன்னா அவனை வந்து அட்டாக் பண்ண வந்திருக்கா. திடீர்னு வந்து அவனோட வந்து ஊக்கம் அவனோட ரிலீமை காட்டும், அவனோட மிரண்டு போயிடுறான். ஏன்னா ஊக்காங் வந்து கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்றது, நான்சன் சோல் ஸ்டேஜோட ஃபைனல் ஸ்டேஜ் ரீச் பண்ண இதை பார்த்தெல்லாம் மிரண்டிருப்பானுங்க. இதை பார்த்து ஷார்க்கும் பயந்துகிட்டு இருக்க இந்த நம்பர் 1 நான் சண்டை போட போறேன் அப்படிங்கிறதுல அவனும் சொல்லிட்டு இருக்கான். ஸோ என்ன அதுன்னு பார்த்தல அப்படின்னு நம்பர் 1 ஃபைட் வந்து ரெடி ஆயிடுறான். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ண எனர்ஜி அவன் பிரேக் த்ரூ பண்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டார்லேருந்து ஒரு எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஹீரோ நோக்கி வந்துருக்கான். அந்த எனர்ஜி வந்து வித ஒன்று இதை பார்க்குற எல்லாருமே வந்து ஸோ கார்டியன் லூ பிரேக் த்ரூ பண்ணா போறாரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க. உடனே நம்பர் சொல்றாங்க கண்டிப்பாக வந்து நான் அதுக்குள்ள வந்து உங்களை தோக்கடிச்சாவணும் அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவனோட உண்மையான form so blue sea dragon ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருக்கு. ப்ளூ சி டிராகன் ஆட்டு உட்காந்து பார்த்துருக்கேன். இடத்துல ஹீரோ வந்து நினச்சிருக்கான். ஸோ கண்டிப்பாக அந்த எனர்ஜி எனக்கு கண்டிப்பாக வந்து அப்சர்வ் பண்ணோம். ஸோ இங்கே நாங்கள் வர்றதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுறோம், நிறைய விஷயங்களை தாண்டி வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக நான் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ டிராகனை பற்றின பவரை யூஸ் பண்ணிட்டு ஊக்காங்க இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஒன்றுமே கிடையாது, நான் கண்டிப்பாக யாராவது தோக்கடிப்பேன் அப்படின்னு ஊக்காங்க வெறும் அட்டாக் பண்ணிருக்கேன். அது பண்ணுற எல்லா அட்டாக் வந்து எல்லாமே தெரிஞ்சுட்டு போயிட்டு இருக்கு. ஊக்காங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் வச்சு தடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல ஸோ விட்டாம அட்டாக் பண்ண ஊக்காங்க அடிச்சு அடிச்சு தெரிச்சிட்டு போக இந்த இடத்துல வந்து ஊக்காங்க புரியுது, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இடத்துல வந்து ஊக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ சீ டிராகனை பிடிச்சிட கண்டிப்பாக உன்னால் தப்பிக்க முடியாது. உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனோட கோர் ஃபுல்லாமே வந்து ரிஃபைன் பண்ணி அந்த எனர்ஜி எல்லாம் அப்சர்வ் பண்ண ஒரே ஒரு சின்ன அட்டாக் பண்ணுவோம். அந்த ப்ளூ சீ டிராகன் பார்த்தீங்கன்னா பின்னாடி அதுக்கே வந்து போயிட்டு இருந்ததுல அண்ணா நீ பார்த்துன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அந்த ப்ளூ டிராகனை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அட்டாக் உள்ள அடிச்சாலும் ஹீரோ உடனே உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அட்டாக் அடிப்பான். அந்த அட்டாக்ல தாக்கு பிடிக்க முடியாது. ப்ளூ சீ டிராகனை பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து அதனோட வந்து டிமானிக் ஓட்டம் வந்து நார்மல் உடம்பா வந்துட்டு இருக்கா. எல்லாரும் பண்ணலாம். ஸோ குஜால ஹீரோ டான்ஸ் அண்ட் சோல் ரிலீமோட மிட் ஸ்டேஜ் தான் வருவோம் பாருங்க. இதை பார்த்தா மிரண்டு போயிருங்க. நான் முதல்ல பார்க்கும்போது வந்து கோல்டன் கோ ஸ்டேஜ் தான் இருந்தேன்னு சொல்லிட்டு ஊக்காங்க பவர் ரிலீஸ் பண்ணிட்டு வந்து மிரண்டு போயிடும். டான்ஸ் சோல் மிட் ஸ்டேஜ் அப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ் பார்த்துருக்கேன். ஸோ ஹீரோ பார்க்குற எல்லா கார்டியன்ஸுமே நினைக்கிறது ஸோ இவர் நான் முதல்ல பார்க்கும்போது கோல்டன் கோ ஸ்டேஜோட ஃபைனல் ஸ்டேஜ் இருந்தார். ஆனால் இப்போ டான்ஸ் அண்ட் சோல் மிட் ஸ்டேஜில் இருக்க இந்த லெவலுக்கான ஸ்பீடோட கல்டிவேஷன் எல்லாம் மிரண்டு போயிடுறாங்க. உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட மாஸ்க் எடுத்து சொல்லுவான், என்னோட உண்மையான பேரு குவின்யோ, நான் தான் பிளட் கேவ் மேன்ஷனோட புது லீடர் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. இதை பார்த்த உடனே நண்டு பையன் உடனே வணக்கு. இதை பார்த்து எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. Even number guardian number 1 blue sea டிராகனுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து ஸோ வந்து மாஸ்டர் வந்து ஏற்றுக்கிறான். ஸோ வந்து welcome. So வந்து புது மாஸ்டர் பிளட் கேவ் மாஸ்டரோட டி குயின் புது லீடர் வணக்கங்கள் அப்படின்ட்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்க.
ஸோ இப்போ இந்த வைஸ் கேவ் மாஸ்டர் அப்படின்ற ஒரு பொசிஷன் கிடையாது. நான் first cave master, Wukong second cave master. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த பிளாக் ஈகிள் அதுதான் third cave master. So blood cave mansion என்னோடது, நீங்கள் எல்லாரும் என் டெரிட்டரியில் இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நடந்ததை பழிவாங்கிறது ரிவெஞ்ச் வந்து நான் வந்து மறந்துடுறேன். ஸோ இதுக்குள்ள யாராவது ஏதாவது பிரச்சனை நீங்கள் என் டெரிட்டரி விட்டு போகலாம், என்ன சொல்கிறீங்க, யாருக்காவது பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கிட்ட எல்லாரும் இல்லை கேவ் மாஸ்டர் நாங்கள் எல்லாருமே ஒபே பண்ணுறோன்னு வணக்கம் வைக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா 9 டீமன் ஆல்ஸ் அபேசியில் பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9 டீமன் பார்த்தீங்கன்னா 9 டிராகன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல 9 டிராகனோட உயிரையும் ஒவ்வொரு உயிரையும் ஒரு பில்லர் பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்டேட் பண்ணிருக்கேன். அதில் ஒரு பில்லரும் உடஞ்சிட்டேன். இதை பார்த்த கேவ் மாஸ்டர் டி லாங் அந்த டிராகனை பார்த்து 8th brother நீ இறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா விடாம கத்திக்கிட்டதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு மட்டும் இல்லை, இந்த சீசனு இதோட வந்து முடிக்கிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுங்க. கமெண்ட் பண்ணி இன்னுமே மோட்டிவேட் பண்ணுங்கள். சீக்கிரமாக நம்ம அடுத்தடுத்த சீசனுமே வந்து முடிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. பை பை பை. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா.